வர்றீங்க, வந்துட்டு வக்கீல்னு கேட்குறீங்க. உங்களை யார் வக்கீல்னு கேட்க சொன்னதாரு?
ஆ சொல்லுங்க. ஹலோ
பேசுங்க, இப்போ பேசுங்க. நீங்கள் பேசுனாலும் ரெக்கார்டு இருக்கு, பேசுங்க
ஹலோ சார் சொல்லுங்கள். அதான் சார் கிரி சார் கூப்பிட சொன்னாருன்னு கூப்பிட்டேனுங்க.
பேசுங்கண்ணா, இப்போ பேசுங்க. லைவ் பேசுங்க. என்ன வரைக்கும் பேசுறீங்களா? பேசுங்கண்ணா. என்ன பேசுவீங்களா? பேசுங்கண்ணா. ஆனால் கூட போய் போன காதல் மரவல் மரவல் மறந்து மறந்து நிற்காதீங்க. என்ன இப்போ பேசுங்க. யாரை வேணாலும் கூப்பிடுங்க, பேசுங்க, இப்போ பேசுங்க. ஏன் அப்படியே அவன் அரை மணி நேரம் பேசுனீங்கல்ல வக்கீலின்னு, இப்போ கேளுங்களேன்.
வீட்டுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் வந்து வக்கில்லையா அது இல்லையா இது இல்லையா நான் அசிங்கமாக பேசுனீங்கன்னா அவங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா யாருங்க சார் கை கட்டி நிற்கிறது? பக்கத்து வீட்டில் நாங்கள் தான் நிற்கணும். உங்களுக்கு என்ன நீங்கள் போயிடுவீங்க? அதெல்லாம் அசிங்கம் இல்லையா? உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவும் கடன் வாங்கியிருந்தா இப்படி தான் போய் பேசின கமெண்ட் வந்துடுவீங்களா?
சரிங்க சார். சார் கிரி சார், ஓ கிரி சார்,
இப்போ சட்டப்படி என்ன ஒன்றும் பண்ணுங்க போங்க.
சார் வர்றதாம்மா. ஹலோ சார் வர்றதாம்மா.
பொறுமையாக தான் சார் கேட்கணும். ஒருத்தனால முடியலன்னா அதையும் நீங்கள் அனுசரித்து தான் வாங்கி ஆகணும்.
கிரி சார் வர சொல்கிறாங்க.
அதுக்காக நீங்கள் பாட்டுக்கு சௌரியத்துக்கு பேச முடியுமா?
யார் வர்றாங்க?
அக்கம் பக்கம் நீங்கள் பாட்டுக்கு நின்று பேசுவீங்க, எல்லாரும் கேவலப்பட்டுட்டு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா யார் கை கட்டி நிற்கிறது?
அவர் ஃபேஸ்புக்கில் லைவ் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. ஹலோ, அவர் ஃபேஸ்புக்கில் வீடியோ எடுக்கிறாராமாங்க சார். ஆ என்னங்க சார்? அவர் கிரி சார் போயிட்டாருங்க. என்னங்க சார்? நானும் எதுக்குங்க சார் எடுக்கிறேன்?
பேசுகிற வார்த்தை தான் பேசணும்.
சரிங்க சார்,
கடன் கொடுத்துட்டேங்கிறக்கோசரம் எல்லா வார்த்தையும் பேச சோறு திங்கிறியா என்ன திங்கிறியா இதெல்லாம் யாருக்கு சார் ரைஸ் கொடுத்தது உங்களுக்கு அதை பேசுறதுக்கு?
சரிங்க சரிங்க சார்.
சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா வந்து நாங்கள் இப்படி கேட்டால் கமெண்ட் இருப்பீங்களா?
நான் பேசணுங்க.
ஆ சார் அது வக்கீலன்னு எதுக்குங்க
இல்லை அவர் எதுக்கு வக்கீலின்னு எதுக்கு கேட்குறாரு?
ஒரு நிமிஷம் வீடியோ எடுக்கிறாரு நெட்டில்.
சார் கேட்கணும்? அப்புறம்
வீடியோ ஓடுறது நீங்கள் வக்கீலின்னு எதுக்கு கேட்குறாரு? யாருங்க அவர் வக்கீலின்னு கேட்கறக்கு?
முடியல உங்களுக்கு கட்ட முடியல, அதுக்காக வக்கீலன்னு கேட்பீங்களா
ஏன்னா அவர் அப்போ அப்மிட்டு காசு எடுத்து கொடுத்துருக்காரு, சம்பளத்தை கொடுத்துருக்காரு.
ஒரு நிமிஷம் வீடியோ ஆஃப் பண்ணுங்க. நான் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க.
வீடியோலாம் ஆஃப் ஆகாதுங்க. என்ன தெளிவாக சொல்கிறீங்க? போய் கட்டில சட்டம் ஆஃபீஸ் வரணுங்கிறது கிடையாதுங்க.
அவரை வந்து ஆஃபீஸ் ஆஃபீஸில் வந்து வர முடியாது அப்படிங்கிறாங்க.
சார்?
ஆஃபீஸ் வரணுங்கிறது கிடையாது. சட்டப்படி லீகலாக ஒரு நோட்டீஸ் கொடுக்கன்னு சொல்லிட்டேன், சரிங்களா?
சார் ரொம்ப.
நீங்கள் போய் அதை போய் பாருங்க. உங்களுக்கு பணம் கட்டலாம் சட்டப்படி என்னவோ அதை பண்ணுங்க, சரிங்களா? போய் ஆஃபீஸில் போய் நிற்கிறது, வீட்டு கட்ட போய் மணிக்கணக்கில் நிற்கிறதா நீங்கள் பண்ணாதீங்க.
அன்னைக்கே மண்டபத்தில் வந்து ஒரே ரகலை.
போகிறவங்களாம் பின்னாடி வருவீங்க இல்லையா?
கொண்டு போய் ஒளிஞ்சிட்டேன்னு கேட்டா அப்படி எல்லாம்.
எந்திரிச்சு வாமா நீ. ஓ வாங்க. அப்பா எங்கே போகிற நீ?
இந்த செல்லை ஒரு நிமிஷம் பிடிங்க, இப்படி நான் வேட்டி கட்டிக்கிறேன். இந்த செல்லை பிடிங்க, வேட்டி கட்டிக்கிறேன்.
இல்லை, நான் அதான் நேரம் ஒன்று பேசட்டுங்க.
இல்லை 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 இல்லை,
ஏதோ நான் சூசைட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஏதோ இன்னும் நடவடிக்கை எடுங்க. நான் எத்தனை தடவை நான் திங்கக்கிழமை கட்டுறேங்க. அந்த ஒரு சார் தானுங்க அப்படி சொல்கிறது.
மேலே தூக்கி பிடிங்க, மேலே தூக்கி பிடிங்க. பணம் கட்டல அப்படின்னா சட்டப்படி என்னவோ அதை பண்ணிட்டு போக வேண்டியதுதானே. வீட்டுக்கிட்ட வந்து பத்து பேர் இருக்கும்போது வந்து சோறு தண்ணியா சோறு திங்கலையான்னு கேட்கறது, இவங்க வீடு காசு கொடுத்த மாதிரி. கம்பெனி காசு கொடுத்தோன்னா கம்பெனியில் போய் பார்க்க வேண்டியதுதானே. எடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன் சார் என்ன பண்ணுறீங்க? பணம் வாங்காமல்? சரி உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணம் வாங்கிட்டே போய்க்கலாம், சரிங்களா?
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.